தேடி தேடி சென்று சோறு தின்பதையும், தேவையே இல்லாமல் அவுட்டிங் என்ற பெயரில் ஊர் சுற்றுவதையும், நடுராத்திரியில் திரைப்படம் பார்க்கப் போவதையும், நாகரிகம் என்ற பெயரில் அநாகரிகத்தில் ஈடுபடுவதையுமே இந்த தலைமுறையினர் வாழ்வியலாக ஆக்கி வருகின்றார்கள். உணவு திருவிழா என்று அறிவித்தால் காசையும் கொடுத்துவிட்டு தட்டை ஏந்தி கொண்டு யாசகம் கேட்பது போல் வரிசையில் நிற்கின்றது சமூகம். ஒரு நடிகன் தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ள நள்ளிரவு காட்சிகளை வைக்கின்றான். அறிவை இழந்து குடும்பத்தோடு சென்று கூட்ட நெரிசல் சிக்கி இறந்து போகின்றார்கள். அதை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய வசூல் கணக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நடிகனை தலையில் தூக்கி வைத்து வசூல் மன்னன் என்று கொண்டாடி கொண்டிருக்கின்றது இந்த சமூகம். பேசத் தெரியாத குழந்தைகளின் கையில் அலைபேசியை கொடுத்து அதை பெருமையாக பார்த்து ரசிக்கின்றது சமூகம். இரவு இரண்டு மணிக்கு மிட்நைட் பிரியாணியை குடும்பத்தோடு சென்று சாப்பிடுவது கௌரவமாகிவிட்டது. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கவில்லை, ஸ்லோ பாய்சன் கொடுக்கின்றீர்கள். உங்கள் தலைமுறையை மலடாக்குவதற்கு மருந்து கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். பிள்ளையை பெற்ற பெற்றோர்களே, நம்மில் பலர் பிள்ளைகளை உருவாக்கவில்லை, நிறைய வருமானம் கொடுக்கும் ஜெர்சி மாடுகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். உங்களில் எத்தனை பேரின் பிள்ளைகளுக்கு அறிமுகமில்லாத ஒரு மனிதரிடம் பத்து நிமிடம் உரையாடத் தெரியும்? சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர்களா? இனி சொல்லிக் கொடுங்கள். உங்களில் எத்தனை பேரின் பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கைக்கும் தலைகணத்திற்கும் உள்ள வேறுபாடு தெரியும்? சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர்களா? இனி சொல்லிக் கொடுங்கள். உங்களில் எத்தனை பேரின் பிள்ளைகளுக்கு நம் தாய்மொழியில் தமிழில் தொடர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் பிற மொழி கலவாமல் பேசத் தெரியும்? சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர்களா? இனி சொல்லிக் கொடுங்கள். உங்களில் எத்தனை பேரின் பிள்ளைகளுக்கு உங்களின் மாத வருமானம் தெரியும்? அதை கொண்டு எப்படி உங்கள் குடும்பத்தை நடத்துகின்றீர்கள் என்று எத்தனை பேர் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர்கள்? இல்லை என்றால் சொல்லிக் கொடுங்கள். அது தெரியாததால் தான் இன்று பலர் லட்சத்தில் வருமானம் ஈட்டியும் இஎம்ஐயில் வாழ்க்கையை தொலைத்து விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஆண் பிள்ளைகளோ பெண் பிள்ளைகளோ உடல் வெட்கம் என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுங்கள். பத்து வயதில் அணியும் ஆடையது, பருவ வயதில் அணியும் ஆடையது, படுக்கையில் அணியும் ஆடையது, பொதுவெளியில் அணியும் ஆடையது என்று வேறுபாடுகளை சொல்லிக் கொடுங்கள். நம்மில் பல பேரின் பிள்ளைகளுக்கு ஐபோனின் விலை தெரியும், வந்த திரைப்படத்தின் வசூல், வரப்போகும் திரைப்படத்தின் புள்ளி விவரங்கள் எல்லாமே தெரியும். ஆனால் அன்றாடம் நாம் உண்ணக்கூடிய அரிசியின் விலை தெரியுமா? காய்கறிகளின் நிலவரம் தெரியுமா? நம் பிள்ளைகளில் பலருக்கு பில்கேட்ஸை தெரியும், எலான் மஸ்கை தெரியும். ஆனால் நம் மொழிக்காக, இனத்தின் வளர்ச்சிக்காக இன்னுயிர் துறந்த தியாக வரலாறுகளை பற்றி தெரியுமா? இன்னும் சொல்வதானால் உங்களில் எத்தனை பேர் அவர்களை நினைத்து பார்க்கின்றீர்கள்? நம் மண்ணின் தியாக வரலாறுகளை நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். எப்பொழுதுமே உறவுகளை